திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு வரும் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரை ஒரு ஃபுல் டே செஷன் நடக்க போகுது. யூஸ்வலாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நம்மளோட ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவோட அனைத்து வகுப்புகள் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த வகுப்பில் இருக்க போகிறதுங்கிறத பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ இது செகண்ட் இதோட செஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த கிளாஸில் வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்க போகிறோம், என்ன மாதிரியான பிரச்சனைகள் பற்றி அதுக்கான விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இது ரெண்டாவது வீடியோவில் ஏற்கனவே நடந்த இந்த வகுப்பில் நிறைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டாங்க. இது வந்து ரொம்ப சூட்சமான வகுப்பு, நேரடியாக எல்லாருக்கும் ரீ ஓப்பன் சோர்ஸில் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப லிமிட்டட் பர்சன்ஸை வச்சு கரெக்டாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும், கொஞ்சம் தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் கரெக்டாக நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருந்தோம். ஸோ அவங்களாம் சொன்னதுக்கப்புறம் சரி எல்லாருக்குமே இது ரீச் ஆகட்டும்னு ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப தகுந்த விஷயங்களை தவிர அது எல்லாத்தையும் ஓப்பனாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து வகுப்பை வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அந்த வகையில் இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அம்சங்களை பற்றி நம்ம வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஜோதிட ரீதியான தீர்வுகள், மாந்திரிக ரீதியான தீர்வுகள், தாந்திரிக ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிற ஒரு செஷனை வச்சு பொதுவாக ரெண்டு ரெண்டு காலையில் ஒரு ஒரு விஷயமும் ஆஃப்டர்நூனுக்கு மேலே அந்த மாந்திரிகம் தாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயமும் சொல்ல போகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க மறக்காமல் இதை வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து ரெகுலராக கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு இன்னும் வேறு என்ன செய்யலாம், எப்படி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படுற கண்டென்ட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த வகுப்பில் வந்து அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த ஜோதிட தாந்திரிக மாந்திரிக தீர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகார வகுப்பாக இருக்க போகுது. ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஜோத அவங்கவுங்க ஜோதிட அவங்கவுங்க ஜாதகத்தில் இல்லை ஜாதகம் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்காங்களோ அந்த பிரச்சனைகளுக்கு அவங்களாவே அவங்க ஜோதிட ரீதியான தாந்திரிக தாந்திரிக ரீதியான மாந்திரிக ரீதியான தீர்வுகளை ஏற்படுத்திக்க முடியும். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து நம்ம எடுத்து அதை வந்து சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து ரெகுலராக நிறைய இப்போ ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மளோட ஷார்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து ரொம்ப சூட்சமான முக்கியமான பெரிய பெரிய குருநாதர்கள்ட்டருந்து பக்கத்துலேயே இருந்து கற்றுக்கிட்டு அதை வந்து ஜோ ஒரு வாடிக்கையாளர்களுக்கு உதவி கொடுத்து அது எப்படி பலனளிச்சதுங்கிறத பார்த்துட்டு அந்த மாதிரியான பலனளித்த ரொம்ப எளிமையாக ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் தான் தீர்வுகளான்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப விஷயங்களை வந்து கம்பைல் பண்ணி சுருக்கி கரெக்டாக தேவைப்படுற விஷயங்களை மட்டும் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ வந்து இது எங்கேயுமே இதுவரையும் கேட்டிருக்காத, இதுவரையும் கேள்விப்படாத தகவல்கள் சூட்சுமங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். நீங்கள் போன வீடியோவில் பார்த்த மாதிரி நாம யோகத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை சாதிக்கலாம். நட்சத்திரங்களை வச்சு நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். உங்களோட திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க படிக்கலை, சொல் பேச்சு கேட்கல, இல்லை தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய நிறைய எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து ஒவ்வொருத்தரும் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. நான் போன வீடியோவில் சொன்ன சொன்ன மாதிரி ஒரு கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு இடையில் ஒரு மூணாம் நபர் தலையீடுங்கிற மாதிரி அவங்க நாத்தனாரோ மாமியாரோ ஏதோ விஷயங்களை அவங்க கூட இருந்துக்கிட்டே தெரியாத ஒரு வார்த்தையால் குடும்பங்கள் பிரிஞ்சதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம நாமளே தீர்வுகள் எடுத்துக்கலாம், எப்படி நமக்கு நாமளே நட்சத்திர ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, தாந்திரிக மாந்திரிக ரீ ரீதியாகவும் சரி, சரி சரியான ஒரு வாழ்க்கை முறைக்கு தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக்காமல் இருக்க குழப்பங்களை எப்படி நமக்கு நாமளே தீர்வுகளை அடைச்சிக்கிட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு நல்ல லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த முக்கியமான பரிகார வகுப்பை எல்லாருக்கும் பயனளிக்க வித விதத்தில் எல்லாருக்கும் நல்லபடியாக போய் சேரட்டும், அவங்களும் அதை இதை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு அவங்களையும் நல்லபடியாக வச்சுக்கிறது மாதிரி இல்லாமல் அவங்கள சார்ந்தவங்களையும் அவங்கள நம்பி இருக்கிறவங்களையும் அவங்க குடும்பத்தாரையும் நண்பர்களையும் உற்றார் உறவினர் எல்லாத்தையுமே ஒரு கா ஒரு காம்பேக்டாக அவங்கள ஒரு சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே எங்கள் ஜோதிட குருமார்கள்ட்டேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருந்ததுனால சொல்லிக் கொடுத்த முக்கியமான விஷயங்கள் அது ரொம்ப சாதாரணமாக நீங்கள் வந்து கடந்து போயிட முடியாது. ஆனால் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே தேவைப்படுறதை மட்டும் தொகுத்து தான் இந்த கிளாஸில் கொடுக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பயனுள்ள வகுப்பாக தான் இருக்கும். தயவு செஞ்சு வந்து இதை வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் கூட தெரியப்படுத்துங்க. முடிஞ்சிச்சுன்னா சப்போஸ் வர முடியாதவங்களுக்கு வீடியோவும் நம்ம கொடுத்துருவோம். அதை பார்த்துமே கூட நீங்கள் உங்கள் லைஃப் டைம் பார்த்து என்ன விஷயங்களை செஞ்சால் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிய தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் ஆஃப்டர்நூன் செஷனுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த தாந்திரிக ரீதியான மாந்திரிக ரீதியான தீர்வுகளை கொடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த இந்த தாந்திரிக மாந்திரிகம் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நம்மளோட ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்கில் நீங்கள் ரெகுலராக நம்மளோட தலைப்புகள்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் மேக்ஸிமம் ஜோதிடம், தாந்திரிக மாந்திரிகம் தான் இருக்கும். நிறைய தாந்திரிக மாந்திரிக குருமார்கள்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய பொருட்களை வச்சுக்கிறது மூலமாக, மூலிகைகள் வச்சுக்கிறது மூலமாக, சில பொருட்களை பாக்கெட்டில் வச்சுக்கிறது மூலமாக, சில விஷயங்களை வீட்டில் தெளிக்கிறது மூலமாகலாம் ஒரு நிறைய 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 விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். அதில் பார்த்திங்கன்னா அதில் பலன் அளிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை தான் நமக்கு தொகுத்து கொடுக்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தாந்திரிக ரீதியான தீர்வுகள், மாந்திரிக ரீதியான தீர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம அந்த மாந்திரிகத்தை பார்ப்போம். பொதுவாக மாந்திரிகனாவே ஒரு ஒரு பயம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாந்திரிகம்னாவே ஒரு மாதிரி பிளாக் மேஜிக், மாந்திரிகம்னாவே ஒரு ஏவல், பில்லி, சூனியம், இப்படி தான் ஒரு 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 கருத்து வந்து வாலண்டியராக திணிக்கப்பட்டிருக்கு.
பொதுவாக நம்ம இதில் தான், நம்ம வீடியோஸில் தான், நம்மளோட கருத்தரங்களை தான் இந்த பாயிண்டர்ஸ்லாம் உடைக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நபருக்கு வாலண்டரியாக நம்ம ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு நம்மளோட சுயநலம் பேரில் ஒரு ஒருத்தரை ஒருத்தரை வந்து அழிக்கிறதுக்கோ இல்லை ஒருத்தருக்கு கெடுதலை கொடுக்கறதுக்கோ நம்மளோட எண்ணங்களை நினச்சி அதை செயலாக்கி அதை மறுபடியும் திங்கிங்கை கொடுத்து கொடுத்து யாரையாவது அணுகி அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பேர் தான் மாந்திரீகம். இது வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய கருப்பு மாந்திரீகம். மாந்திரீகத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற பிளாக் மேஜிக். இதில் இதில் இன்னொரு பார்ட் இருக்குது. இதில் வந்து ஒரு ninety nine percentage sorry ninety percentage கிட்டத்தட்ட இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து தெரிஞ்சோ தெரியாமலே நம்ம நம்ம கூட இதெல்லாம் வந்து செஞ்சுருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் நல்லா அவன் பாடுறான், நல்லா வாழ்கிறான்டான்னு நம்ம நினச்சாவே அது வந்து அவரை ஒரு ப்ளஸ் பண்ணுற மாதிரி நம்ம வாழ்த்துறோம். பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறது எப்படி, நல்லா வாழ்கிறான் பாடுறான்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? நம்ம நாமளே நம்ம என்ன தான் ஒழுக்கம் நிறைஞ்ச ஒரு தகுதியான ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் கூட நம்மளை அறியாமல் ஏதாவது ஒரு ஒரு எண்ணம் உருவாகுதுன்னா அதுவுமே கூட இந்த பிளாக் மேஜிக் லிஸ்ட்டில் தான் சேரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம கூடவே நம்ம ஃப்ரெண்டு இருக்கான், நம்ம தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்கோம், அவன் தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கியிருக்கோம்னா நம்ம வந்து தொண்ணூறு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிறதில்ல, அதை நம்மளோட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டான் பாருன்ற ஒரு ஃபீல் வந்து நமக்கு இருக்கும். நம்ம நமக்கு ஒரு மனித நேச்சர் தான் இது. சரி, இது இல்லாமல் கூட அவங்களுக்கு வந்து திருஷ்டியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிளாக் மேஜிக் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இதை தாண்டி ஒயிட் மேஜிக்னு ஒன்று இருக்குது. அது பேர் தான் வெண் மாந்திரீகம். இதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம சைடு நம்ம வந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க வெண்மாந்திரிகம் தான். வெண்மாந்திரிகம்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த டேர்ம்ஸே வந்து எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்து நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்கில் சொல்லி தான் நிறைய பேருக்கு நல்லா ரீச் ஆகி அதிகமான மக்கள் வந்து நம்மளை நாடி வர்றதுக்கு காரணமே இந்த வெண் மேஜிக் தான். இந்த வெண் மேஜிக் அப்படின்னா, அதாவது ஒயிட் மேஜிக், வெண்மாந்திரிகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு ஒரு பிளாக் மேஜிக் ஒருத்தவங்க நமக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம அகைன் அவங்க மேலே திருப்பி விடுறது மாதிரி, அவங்க என்ன செஞ்சாங்களோ அவங்களுக்கே போயிட்டுன்னு சொல்கிறான். அதுவும் ஈக்குவலி வந்து பிளாக் மேஜிக் தான். நம்ம அப்படி செய்ய செய்யாமல் அவங்க பண்ணுறதும் சரி, வேறு யாரும் இனிமேல் பண்ண போகிறதும் சரி, யாரும் பண்ணியிருந்ததும் சரி, நம்மளை அடையாமல் இல்லை நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம வெளியே கொண்டு போகிறதுக்கு பேர் தான் வெண் மேஜிக், ஒயிட் மேஜிக்னு சொல்லக்கூடிய வெண்மாந்திரிகம். இப்போ இந்த வெண்மாந்திரிகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. யந்திரங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, தாந்திரிகம் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. ஜோதிட ரீதியான தீர்வுகள் கூட வெண்மாந்திரிகத்துக்குள்ளே வந்துடும். இப்போ வந்து ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு பையன் வந்து ஒரு ஒரு தேவை ஒரு ஒரு திருமணத்தை மீறி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாருன்னு வைங்களேன். ஒரு ஆஃபீஸில் போகுது, ஆஃபீஸில் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஒரு பொண்ணோட அவங்களும் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, ஏதோ சம்திங் ஒரு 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 மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகுது, ஒரு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, இங்கே மனைவி கிட்ட கொஞ்சம் வெறுப்பு ஏற்படுது, அங்கே ஒரு மாதிரி அவங்க கூட ஒரு மாதிரி க ரிலேஷன்ஷிப் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இதை வந்து அந்த சட்ட அந்த பொண்ணுமே விரும்பி தான் இவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து பாதிக்கப்படுறது அவங்க குழந்தைங்க, இவங்க குழந்தைங்க, இவங்க ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி, ஆஃபீஸு, இப்படி எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. ஏன்? இது வந்து லீகல் கிடையாது. லீகல்னால் நம்ம நாட்டில் சட்டம் இல்லை, வெளிநாட்டில் இருக்குன்றதுக்காக நம்ம அதெல்லாம் நமக்கு அடாப்ட் பண்ணிக்க முடியாது. இங்கே என்ன இருக்குது, யாரை பாதிக்கும், எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வினைக்கும் தகுந்த எதிர்வினை டெஃபினட்டாக உண்டு. நீங்கள் என்ன செய்றியோ திரும்ப வரும். நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். அப்போ நீங்கள் செய்கிறது வந்து இது ஒரு அஞ்சு இதழுக்கு அஞ்ச வேண்டிய விஷயம் மாதிரி தான். இதுதான் இது வந்து கூடா ஒழுக்கம், கேடு தான். அப்போ இதை வந்து எப்படி சரி பண்ணிக்க முடியும்? இப்போ இந்த சம்மந்தப்பட்ட நபரே வந்து இல்லை எனக்கு தே தெரியல, நானே ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆகிட்டேன், இது மாதிரி ஈர்ப்பு ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்தாலும் இதை சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு பேர் ஒயிட் மேஜிக். இல்லை இவரோட ஒய்ஃப் வந்து இவர் இப்படி தப்பாக போயிட்டுருக்காரு, எதுக்கோ ஃபீல் சரியில்லை, இவரை சரி பண்ணணும்னு சொல்லி நம்மகிட்ட வரும்போது அதை சரி பண்ணுறதும் ஒயிட் மேஜிக். இதுதான் வேறுபாடு. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட பையன் வந்து எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எதாவது பண்ணாங்கன்னா தான் அதுக்கு பேர் பிளாக் மேஜிக். அந்த பிளாக் மேஜிக் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஊரில் இருக்குது. அதை நோக்கி போய் தான் மாட்டுறவங்க ஏகப்பட்ட பேர். பண்ணுறவங்களும் பாதிப்பாங்க, பண்ண சொல்கிறவங்களும் பாதிப்பாங்க, பண்ணிகிட்ருக்கவங்களும் பாதிப்பாங்க, ஏற்கனவே பண்ணவங்களும் பாதிப்பாங்க. So black magic very very dangerous. ரெண்டு பக்கம் உள்ள கத்தி மாதிரி, அது நாலு பக்கமும் இருக்கிற கத்தி மாதிரி சொர சொரப்பானதுன்னு வச்சுக்கோங்க. கையை பிடிச்சாவே கிழிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், எப்படி பார்த்தாலும் கிழிக்கும் அப்படி வச்சுக்கோங்க. பட் இது வந்து ஒரு சேஃபர் சைடு இருக்கக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கிற கட்டை நம்மளே கட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்த வெண்மாந்திரிகத்தில் நிறைய விஷயங்களை சாதிக்கலாம், கண் திருஷ்டி எடுக்கலாம். இப்போ வந்து முதல்ல பொதுவாக பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே, இப்போ அந்த பையனை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பத் தலைவர் இது மாதிரி தப்பாக பண்ணுறாருன்னா முதல்ல அவங்க காலில் வந்து பாத வெடிப்பு வரும், அப்புறம் முதுகு வலி வரும், வயிறு திடீர்னு உப்பு அப்படி ஒரு மாதிரி பெருசாகும், வாமிட் சென்சேஷன் இருக்கும், உடம்பு சம்மந்தமே இல்லாமல் ஹீட் ஆகும், ஹேர் ஃபால் இருக்கும். சில பேருக்கு வந்து தேவையில்லாத ஸ்டிமுலேஷன் இருக்கும், ஒரு மாதிரி மன எழுச்சி, ஒரு யார் எதை பார்த்தாலும் ஒரு மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும், நிறைய பேருக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கும், நிறைய பேருக்கு நெஞ்செரிச்சல் வரும், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வரும், யாரோ பேசுகிற மாதிரியான ஃபீல் வரும். அப்புறம் வந்து புரண்டு புரண்டு படுப்பாங்க, சுருண்டு படுப்பாங்க, எதை பார்த்தாலும் முழுங்கி அப்படியே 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 உள்ளே போட்டு முழுங்குவாங்க, மென்று சாப்பிட மாட்டாங்க, எங்கேயோ பார்த்துட்டு பேசுவாங்க, யாரையும் நேருக்கு நேராக கண்ணை வச்சு பார்க்க மாட்டாங்க, என்ன அப்படின்னு அப்படி இங்கே பார்த்துட்டு பேசுவாங்க. நல்ல ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படும், அடிபடும், சண்டை சச்சரவுகள் வரும், சாப்பிடும்போது பிரச்சனை வரும், கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கும் போது பிரச்சனை வரும், ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது பிரச்சனைகள் வரும், அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் சண்டை வந்துடும், வாட்டர் டேங்க்கு, வாட்டர் சம்மந்தப்பட்ட பைப்பு, அந்த நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ளம்பிங் மெட்டீரியல்லாம் பிரச்சனையாகும். முக்கியமாக எலக்ட்ரிக்கல் விஷயங்கள்லாம் மாட்டுவாங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க.
அடிக்கடி கால் ஸ்லிப் ஆகும், கால் இடரும். கால் இடருனாவே அவங்க மாந்திரிக பாதிப்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு அகால நேரங்களில் வெளியே போகும்போது இந்த மாதிரி மாந்திரிகம் செஞ்சு பிளாக் மேஜிக் செஞ்சு அவங்களோட பார்வையில் படுறதோ, இல்லை வந்து ஒருத்தங்க அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி இறக்குற கண் கண்டிஷனில் நம்ம போய் நிற்கும்போது நம்ம மேலே அவங்க பார்த்துட்டு இறக்குறாங்கன்னா அது ஒரு விஷயமா இருக்கும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் மாந்திரிகத்தில் இருக்குது. அந்த ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதோ, இல்லை ஒரு அகால மரணம் அடைஞ்சவங்கள பார்க்கும்போதோ, இல்லை வந்து அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியான சாந்தி செய்யாத போதோ, அவங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை அந்த அமாவாசை தர்ப்பணங்கள் இது மாதிரி விஷயங்கள் செய்யாத போதோ, இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ மனசாலேயோ நேரடியாலேயோ யாருக்காவது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் அக்குமுலேட் ஆகி அவங்களுக்கு இது மாதிரி ஒரு நேரங்களில் அவங்களோட தசாபுத்தி சரியில்லாதப்பையோ தேவையில்லாத ஏதோ ஒரு கோச்சாரங்கள் கிராஸ் ஆகும்போதோ ஈஸியாக யார்கிட்டயா போய் மாட்டிக்குவாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டால் கூட பக்கத்தில் இருக்கவங்க பார்வையில் ஈஸியாக மாட்டிக்கும். இவ்வளோ நாளாக கரெக்டாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள அவங்களாவே ரொம்ப கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்க. பேச்செல்லாம் ஒரு மாதிரி மார்க்கமாக இருக்கும், ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்த பசங்கள்லாம் நீ என்ன செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அம்மா அப்பா திட்டுவாங்க. அப்புறம் வந்து இந்த மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். ஈஸ்ட்ரோஜன் அந்த அவங்களோட அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும். நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து இப்படி தான் மாட்டிக்கிறாங்க. நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி, அந்த வந்து குறிப்பாக அந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்களும் சரி, கல்யாணம் ஆகி ஒரு ஒரு நல்ல தாம்பத்தியத்தோடு இருக்கிறவங்க கூட இது மாதிரி விஷயங்கள்லாம் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாமே இதுதான் பாதிப்பு, நம்ம இதில் தான் மாட்டியிருக்கோம்னு தெரியாமலே இதை எப்படி வெளியே வர்றதுன்னு முழிச்சுக்கிட்டு நிறைய குடும்பங்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வராங்க. ஸோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் தீர்வுகளை இந்த மாந்திரிகத்தின் மூலமாக எப்படி கொடுக்குறோங்கிறது தான் சரியான பாயிண்ட். ஸோ அதெல்லாம் தான் ஒரு கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு மாந்திரிகத்தில் இந்த ஒயிட் மேஜிக் வச்சு நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம வீட்டையும் நம்ம வீட்டுக்கும் நிறைய இந்த மாந்திரிக பாதிப்பு வரும். வீடு அவங்களோட ஜாதகம் விஷயம் நல்லாயிருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லாயிருக்கும், ஃபேமிலி நல்லா இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, சொத்து பத்து இருக்கும். அந்த வீட்டோட அமைப்பில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க. வாஸ்து ரீதியாக சொல்ல ஒரு பெயிண்டிங்கோ இல்லை ஒரு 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 எலிவேஷன் டைல்ஸ் போடுறாங்க, இல்லை ஒரு கார் வாங்குறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களோட அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்கள அடாப்ட் பண்ணிக்கும். இவங்க அதெல்லாம் கண்டுக்காம தான் இருப்பாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரு மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை வரும், தொடர்ச்சியாக அதை தொடர்ந்து அப்படியே நிறைய ப்ராப்ளம் ஆகி அந்த வீட்டை எல்லாம் விற்றுட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. நிறைய நீங்களே பக்கத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாமே காரணம் இந்த மாதிரியான ரொம்ப நெகட்டிவ் பீப்புளால் செய்யக்கூடிய பிளாக் மேஜிக் தான். பிளாக் மேஜிக் இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா எண்ணங்கள் சரியில்லாதவங்களோட பார்வையும் அந்த தீட்ச எண்ணமும் நம்மளை கண்டிப்பாக பாதிக்கும். நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு உள்ளுக்குள்ளே பொங்குறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம இனம் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்களோட நெகட்டிவ் வந்து டெஃபினட்டாக நம்மளையும் நம்ம குழந்தைங்களையும் நம்ம ஃபேமிலியையும் நம்மளோட வாழ்க்கையும் கஷ்டப்படுத்தும். ஸோ அப்போ இந்த பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒயிட் மேஜிக் வச்சு நம்ம எப்படி என்னென்ன விஷயங்களை செஞ்சால் நம்ம பாதுகாத்துக்கலாங்கிறது தான் இந்த இந்த செஷன், இந்த இந்த கிளாஸில் ரொம்ப முக்கியமான செஷனாக இருக்கும். அதுக்காக தான் நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் எலாபரேட்டாக தான் நம்ம சொல்லித்தர போகிறோம். அதை இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். அகைன் வந்து இந்த தாந்திரிக தீர்வுகள், தாந்திரிக தீர்வுகளில் நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஜோதிட ரீதியான விஷயங்களும் சரி, மாந்திரிக ரீதியான விஷயங்களும் சரி, ஜென்ரலாக எல்லாத்துக்குமே செய்கிறது தான். அதே போல் தான் தாந்திரிக ரீதியான விஷயம். இப்போ பொதுவாக ஜென்ரலாக ஒரு ஜாதகம் இருக்குது இல்லை, ஆனால் ஒரு அவங்களும் ஒரு நல்ல வேலையை செய்யணும், ஒரு நல்ல வாடிக்கையாளர் இருக்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்லபடியாக செலவு பண்ணணும், குடும்பம் ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை வாங்கி கொடுக்கணும், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனோடு தான் எல்லாருமே இருப்பாங்க. யாருமே வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம நல்லா இல்லை நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் நினைக்க வச்சிடுறது போய் பிளாக் மேஜிக்கில் வர்றதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பார்ட்டை விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த நான் தாந்திரிக ரீதியாக ஒரு பண ரீதியான விஷயங்களோ, இல்லை ஒரு வீடு வாகனம் சரியாக அமையலை, இல்லை ஒரு வண்டி வாகனம் சரியாக, ஒரு வாகன தொழில் செய்வாங்க, வண்டி விபத்துகள் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு அதுக்கெலாம் வந்து வண்டி எடுக்கும்போது சொல்லக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. வண்டியில் வச்சுக்கிறதுக்கான சத்த சஸ்திரபந்தம் மாதிரியான ரதபந்தம் மாதிரியான ஒரு முக்கியமான ரொம்ப பரிகாரமான சூட்சமமான எந்திரங்கள் இருக்குது. அந்த மாதிரி வாகன தொழிலில் செய்கிறவங்க இருக்கிறவங்களும் சரி, ஒரு நம்பர் ஆஃப் ஃப்ளீட்ஸ் வச்சுருப்பாங்க, நிறைய வண்டிகள் வச்சுருப்பாங்க, அவங்களும் சரி, இல்லை நம்ம வண்டியே எடுத்துகிட்டு வெளியே போகும்போது சேஃபாக போய்ட்டு சேஃபாக வரோம், நமக்கும் நம்மளால் யாருக்கும் பிரச்சனை வர்றதுக்கு மந்திரங்கள் இருக்குது, எந்திரங்கள் இருக்குது, நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயம் இருக்குது. இல்லை வண்டி வண்டியெல்லாம் இருக்குது, போகிறப்பெல்லாம் அடிப்படுது, அதை சரி பண்ணிக்கலாம். வீடு அமையாததை வீடு அமைய சரி பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு திருமண விஷயமான தடை, இப்போ திருமண வித ரீதியான தடைனா தாந்திரிகத்துக்கு எண்ணற்ற வழிகள் இருக்குது. இப்போ உங்களோட ஜோதிட ரீதியாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி, இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம வந்து இப்போ இது ஒரு லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த இந்த இதோட இப்போ இதில் வந்து ஒரு விசாகம் ரெண்டாம் பாதம்னா இந்த இடத்துல ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு வந்து பரணி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த பரணி ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த ஏழாம் முனையோட விஷயங்களை வச்சு, அந்த ஏழாம் அதிபதியை வச்சு, அதை அதோட நிற்கக்கூடிய இடத்த வச்சு நிறைய விஷயங்களை சரியான பரிகாரங்கள் ஜோதிட ரீதியாக எடுக்கலாம். இது வந்து ஜோதிட ரீதியான தரவுகள். இதுலேயே மாந்திரிகத்துக்கும் சரி தாந்திரிகம் சரி இந்த எதுவுமே இல்லைனாலும் கூட ஒரு முகவசியம் ஏற்படுத்துறது மூலமாக பொதுவாகவே பாருங்கள், பணம் ரீதியான இல்லை வந்து நிறைய நெகட்டிவ் நெகட்டிவ்ல இல்லாமல் ஒரு ரொம்ப படிக்காத மேதைகள்லாம் நிறைய பேர் வந்து வளர்ந்துருப்பாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்கள்ட்ட ஜாதகமும் இல்லை, அவங்கள்ட்ட படிப்பும் இல்லை, அவங்க எதை பற்றியும் கவலைப்படுறதும் இல்லை. ஆனால் சிறுக சிறுக தான் வளர்ந்துருப்பாங்க. யாரும் அப்படியே பூம் ஆகி டக்குன்னு ஒரே நைட்டில் ஓவர் நைட்டில் வந்திருக்க மாட்டாங்க. எதனால் உருவாங்குறாங்கன்னா அதுக்கு முக்கியமான விஷயங்கள் தாந்திரிகத்தில் அவங்க தகுதியை வளர்த்துக்கிறாங்க.
அவங்க வந்து தகுதியை வளர்த்துக்குவாங்க. அதாவது இப்போ ஒரு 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 அண்ணாச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு மளிகை கடை வைக்கிறாங்கன்னா அந்த மளிகை கடையில் ஒரு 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 ரூபா கூட அவங்க விட மாட்டாங்க. ஒரு பத்து காசு, ஒரு ஐம்பது காசு இருந்தால் கூட அதுக்கு ஒன்று பொருளை கொடுத்துருவாங்க, இல்லை கரெக்டாக பணம் கொடுத்துருவாங்க, எண்ணி வாங்கிக்குவாங்க, எண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு தகுதி. ஏன் ஒழுக்கம், ஏமாத்துறதுங்கிற கான்செப்ட் இல்லை. ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் இருக்குன்னா டக்குன்னு ஒரு சாக்லேட் எடுத்து கொடுத்துருவாங்க. அண்ணாச்சி நாளைக்கு சில்லறை இல்லை, நாளைக்கு வாங்கிக்கிறீங்களான்னு சொல்ல மாட்டாங்க. உடனே அதை வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. அவங்க எல்லாமே ஃபினான்ஷியலி இப்படி வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு தகுதியை வளர்த்துக்கிறது, சுய ஒழுக்கமாக இருக்கிறது, இது மா இதெல்லாமே கூட ஒரு தாந்திரிக ரீதியான விஷயம்தான். அதுக்கும் நம்ம தயாராகினா தான் தகுதி வந்து வெற்றி வந்து நம்மளை வந்து சேரும். ஸோ தகுதி இதில் அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா முகவசியம் இருக்கும். அடுத்தது வந்து ஜனவசியம்னு ஒன்று இருக்கும். அதை எல்லாத்த விட முக்கியம் பிரபஞ்ச வசியம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த பிரபஞ்ச வசியம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் கிளாஸில் இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்போம். பிரபஞ்ச வசியம், பிரபஞ்ச வசிய நேரம்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம செய்கிற செயல்களோட பலன் வந்து அபரிதமாக இருக்கும். இதெல்லாமே அவங்க நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் யாராவது ஒரு பெரிய சிறு இப்போ இடத்துலேருந்து பெருசாக வளர்ந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் விஷயங்கள் தொழிலதிபர்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா அவங்க அந்த டைமெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அதை செய்யும்போது தான் அது உழைப்புன்னு ஒன்று ஒன்று அவங்க அவங்க வச்சுக்குவாங்க. பட் வந்து அது உழைப்புக்கு பின்னாடி ரொம்ப சூட்சுமங்கள் இருக்குது. அந்த மாதிரியான சூட்சுமங்களும் அந்த முக வசியம் அடைகிறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது. சில அதெல்லாம் நம்மளாம் நாமளே சாண்டிங் பண்ணுறது மூலமாக நம்ம சும்மா சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு சுய ஒழுக்கத்தோட கரெக்டாக நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா தகுதிகள் நமக்கு நாமளே உருவாக்கிக்குவோம். ஸோ அப்போ தகுதிகள் உருவாக்க உருவாக வெற்றிகள் நம்மளை தேடி வரும். அப்போ தோல்விகளுக்கு வேலையே இல்லை. அப்படியே அது தோல்வியாக இருந்தாலும் அதை வச்சு பாடம் பண்ணி அது அது அதிலிருந்து அடுத்த லெவலுக்கு தான் வளருவாங்க. நீங்கள் அந்த வெற்றி பெற்ற எல்லாரையும் பார்த்தீங்கன்னாவே அவங்களோட முகம் வந்து சுருங்கியோ சோகமாகவோ கஷ்டமாகவோ ஒரு மாதிரி அப்படிலாம் இருக்காது. எல்லாருமே அப்படி ஒரு கலராக இல்லைனாலும் கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ கலையாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் ஜனங்கள் வசியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பேர் அவங்கள தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ பேர் அவங்கள நம்பி இருப்பாங்க. அவங்கள அவங்க மேலே அப்படியே அவங்கக்கிட்ட தான் போய் வாங்குவாங்க. என்ன இருந்தாலும் அவர் தான் எனக்கு பா அவரை பார்த்து தான் அது வாங்கணுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் தாந்திரிகமாக அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு அவங்கவுங்கள இதை தாண்டி எப்படி ஜெயிச்சா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயங்களை பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ ரொம்ப அரிய வகுப்பு, ரொம்ப முக்கியமான வகுப்பு, பயனுள்ள வகுப்பு. தயவு செஞ்சு நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க யார்கிட்ட ஏதாவது சொல்லி எல்லாருமே இப்போ வந்து கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சப்போஸ் வர முடியலனாலும் வீடியோ நம்ம அனுப்பிச்சிருவோம். முன்பதிவு தேவைப்படும். அது கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அவங்க வந்து முன்பதிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த கிளாஸில் வரத்துக்கு வாய்ப்பு பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமானது. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இதே போல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நேரடியாக கிளாஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடன் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு. உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் தாந்திரீக பரிகாரங்கள் மாபெரும் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
வகுப்பிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா பிஇ அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
ஜோதிட பிரபஞ்ச குழு செயலாளர் உயர்திரு Muthupandi MCom DCom PGDCA MA Astro அவர்கள், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர், கோவில்பட்டி.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிட தீர்வுகள், இதுவரை எங்குமே கேள்விப்படாத நாம யோகத்தை பயன்படுத்தி நீங்களே செய்து கொள்ளும் தீர்வுகள்,
நவாம்சத்தை பயன்படுத்தி செய்யும் தீர்வுகள்,
ஜோதிட தீர்வுகள், கண் திருஷ்டியை போக்கும் சூட்சம தீர்வுகள்,
நிலம், வீடு, வாஸ்து சார்ந்த தீர்வுகள்,
பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தீர்வுகள்,
கடன், நோய், எதிரி நீக்கும் தீர்வுகள்,
நவரத்ன மற்றும் உபரத்ன தீர்வுகள்,
திருமணம், குழந்தை பாக்கியம் தீர்வுகள்,
மாந்திரீக தீர்வுகள், பேய் பிசாசு பில்லிசூனியம் நீக்கும் தீர்வுகள்,
குலதெய்வ கட்டு நீக்கும் தீர்வுகள்,
லட்சுமி கட்டு நீக்கும் தீர்வுகள்,
வழிபாட்டு தீர்வுகள், சூட்சுமமான கோயில் வழிபாட்டு தீர்வுகள்,
சூட்சமமான தர்கா வழிபாட்டு தீர்வுகள்,
தோஷங்களின் தீர்வுகள், எதையும் செய்ய விடாமல் முடக்கும் தோஷங்களும் அதற்கான எளிய சக்தி வாய்ந்த தீர்வுகள்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு ஒருங்கிணைப்பாளர் மருத்துவம் அண்ட் தாந்திரிக ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வினி ஜோதிட தாந்திரீக மாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு.